ஆனா இந்த திராவிடியன் ஸ்டாக் தலைவர்கள் எல்லாரும் விலை மாதர் வீடுகளிலேயே கிடந்தவர்கள். இவர் சொல்றார் சாமி சிதம்பரனார், தினந்தோறும் விலைமாதர் வீடு புகுந்து வருவார். பக்கம் முப்பத்தி நாலு. ஏன்னா எவிடன்ஸ் கொண்டாங்கன்னு பிரதர் சீமான்ட்ட கேட்குற மாதிரி எங்கிட்ட கேட்கப்படாது, இல்லை நான் பக்கத்தையும் சொல்லிடுறேன். அந்த அளவுக்கு மிக மோசமான வாழ்க்கை ஒழுக்க நெறிமுறைகள் இல்லாமல் வாழ்ந்த ஒரு கூட்டம். ஆசிரியர்கள் தந்தை மகளை கற்பழிப்பானா? எங்க போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு? இதான் ஈவேரா சொன்னது. இப்ப புரியுதா சீமான் அவர்கள் ஏன் எதுக்குறார் ஈவேராவுன்னு? ஏன்னா அது ஈவேரா சொன்னார், உனக்கு உன்னுடைய சந்தோஷம் தான் முக்கியமானது, திருப்தி. ரொம்ப மோசமான பெர்வர்டட் ஒரு கும்பலை தமிழ்நாட்டுல வளர்த்துவிட்டோம். தமிழின் பெயரால் தமிழை அழித்தவர்களை. ஏன்னா என்னால இன்னும் வித் எவிடன்ஸ் சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பள்ளிக்கூடத்துல தமிழ் படிக்காம யாரும் டிகிரி வாங்க முடியாது, எஸ்எல்சி படிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் தமிழ் எழுத தெரியல சார், தமிழ் அழிச்சுட்டாங்க. இந்த சனியன் தமிழ் கூடாதுன்னு ஈவேரா சொன்னதை செயல்படுத்திய கூட்டம் இந்த திமுக கூட்டம்.
தமிழகத்துல அந்த பள்ளிக்கூடம் படிக்கிறோட மாணவி சிறுமிகளுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா தினந்தோறும் பாலியல் வன்கொடுமைன்றது அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு சார். இந்த கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பாத்தீங்கன்னா இதை கண்டுகொள்ளாம தான் இருக்கிறார் சார் anbilmahes அவர்கள். ஏன்னா ஆஹ் ஒரு சிறப்புரையாற்றவர் போனவரை பாத்தீங்கன்னா என் ஏரியாக்குள்ள நீ வந்துட்டு அப்படின்னு சொல்லி கைது பண்ணார் மகாவிஷ்ணு என்ற நபரை. இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும்
உண்மையிலே அவரை வந்து மகாவிஷ்ணுவா ஆக்கிவிட்டார். நான் என்ன சொல்றேன், இதுக்கு காரணம் என்ன? அதனாலதான் நான் யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு சமூக ஆர்வலரா, சமுதாயத்தை பத்தின கவலை இருக்கக்கூடிய கன்சர்ன்டு சிட்டிசன்கிற முறையில இதுக்கு காரணமே ஈவேராவிலிருந்து நீங்க சாமி சிதம்பரம் தமிழர் தலைவர் ஈவேரா புஸ்தகத்தை படிங்க, எங்க ஊர் கண்ணதாசன் எழுதின வனவாசம் புஸ்தகத்தை படிங்க. அதாவது தலைவர்கள் எப்படி இருக்கணும்? ஒழுக்கம் உள்ளவர்களாக, மக்களுக்கு ஒழுக்கத்தை போதிப்பவர்களாக இருக்கணும். ஆனா இந்த திராவிடியன் ஸ்டாக் தலைவர்கள் எல்லாரும் விலை மாதர் வீடுகளிலேயே கிடந்தவர்கள். இவர் சொல்றார் சாமி சிதம்பரனார், தினந்தோறும் விலைமாதர் வீடு புகுந்து வருவார். பக்கம் முப்பத்தி நாலு. ஏன்னா எவிடன்ஸ் கொண்டாங்கன்னு பிரதர் சீமான்ட்ட கேட்குற மாதிரி எங்கிட்ட கேட்கப்படாது, இல்லை நான் பக்கத்தையும் சொல்லிடுறேன். அந்த அளவுக்கு மிக மோசமான வாழ்க்கை ஒழுக்க நெறிமுறைகள் இல்லாமல் வாழ்ந்த ஒரு கூட்டம் அது. இவர்கள் மட்டும் இல்லை, நான் தான் யோசிச்சு பார்க்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள்ல ஏழு எட்டு சம்பவம் ஏன்? அது மணப்பாறையில, கிருஷ்ணகிரியில, மானாமதுரையில, எல்லா இடத்துலையும் ஏன் நடக்கணும்? மக்களுக்கு ஒழுக்க நெறிமுறைகள் பற்றி போதிக்கவில்லை. அதுக்கு யார் காரணம்? டைரக்ட்லி dmk கவர்மெண்ட் காரணம். ஏனென்றால் நான் அறுபத்தி ஏழு தான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு வரேன். ஃபர்ஸ்ட் ஃபார்ம்னு இருந்தது அப்ப திமுக வர்றதுக்கு முன்னாடி ஆறாம் கிளாஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ம் செகண்ட் ஃபார்ம் அப்படிதான் இருந்தது. அப்போ பள்ளிகள்ல மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வகுப்புகள், நீதி போதனை வகுப்புகள் இருந்தது. நீ ஒழுக்கமா வாழணும், அறம் செய்ய விரும்புன்னு சொன்னதையே நம்ம ஆட்டைய போட விரும்புன்னு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். நாம அறம் செய்ய விரும்புன்னு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கலாமா? எடுத்துக்கிட்டீங்க. தாயின் சிறந்த, அதாவது அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இது எடுத்ததுக்கு என்ன காரணம்? கருணாநிதி ஆட்சியில அன்இஸ்லாமிக்னு சொல்லி எடுத்தாங்க. அறுபத்தேழுல you might not have born even. அவங்க எடுத்தது காரணம் என்ன? இஸ்லாம்ல வந்து யாரையும் தொழக்கூடாது, அப்பா அம்மாவா இருந்தா கூட. நம்ம அப்படி இல்லை, பெரியவர்கள் நமஸ்காரம் பண்ணுவோம். அதனால அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இந்த மாதிரியா நல்ல பழக்க வழக்கங்கள் சமுதாய மக்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு மாரல் இன்ஸ்ட்ரக்ஷனை எடுத்தீங்க, ஆத்திச்சூடியை எடுத்தீங்க. அதனால இன்னைக்கு சமுதாயத்துல நாம ஒழுக்கமா இருக்கணுங்கிற எண்ணம் இல்லை. இவர்களுடைய Dravidian stock, characterless life style புறையோடி போயிருக்கு. அதனால்தான் எல்லா வாக் ஆஃப் லைஃப்லையும் ஆசிரியர்கள் தந்தை மகளை கற்பழிப்பானா? எங்க போய்கிட்டு இருக்கு தமிழ்நாடு? இதான் ஈவேரா சொன்னது. இப்ப புரியுதா சீமான் அவர்கள் ஏன் எதுக்குறார் ஈவேராவுன்னு? ஏன்னா அது ஈவேரா சொன்னார், உனக்கு உன்னுடைய சந்தோஷம் தான் முக்கியமானது, திருப்தி, அதனால நீ எப்படி வேணா இருக்கலாம். ஆகவே ஒரு ஒழுக்கங்கெட்ட வாழ்க்கை முறையை சமுதாயத்திலே புகுத்திய திராவிடியன் ஸ்டாக்க வேரோடும் வேற மண்ணோடும் அழிக்காமல் தமிழகத்துல பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது. அவர்கள் சமுதாயம் ஒழுக்கம் உள்ள சமுதாயமா மாத்தணும். இன்னும் முப்பது வருஷம் ஆகலாம். ஆனா அதுக்கான முயற்சியே எனக்கு ஒரு யோசனையே இருக்கு. நான் மாநில தலைவரோடு டிஸ்கஸ் பண்ணணும். நாம எல்லா சமுதாய தலைவர்களையும் கூட்டி முத கூட்டம் போடுவோம். இந்த அரசாங்கம் சொல்லி கொடுக்காத ஒழுக்கத்தை வீட்டுல சொல்லி கொடுக்க வழி இருக்கா? ஏன்னா இது எங்க சொல்லி கொடுக்கலாம்? கோவில்ல சொல்லி கொடுக்கலாம். கோவில் சேகர் பாபு மாதிரியான ஆள்கிட்ட இருந்தா அங்க ஒழுக்கம் சொல்லி கொடுக்க முடியுமா? அதை நீங்க தடுக்க கூடாது. கோவில்கள்ல வந்து குழந்தைகளுக்கு தினந்தோறும் நல்லது சொல்லி கொடுக்கணும், வழிபாட்டு முறைகள் சொல்லி கொடுக்கணும், ஒழுக்கம் சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரியா நாம சமுதாய தலைவர்களோட கூட்டம் போடுவோமா அப்படிங்கிற யோசனை எனக்கு. ஏன்னா நான் இதை பற்றி யோசிக்கும் பொழுது எங்க போறோம், where do we head for? சமுதாய சீரழிவுக்கு திராவிடியன் சித்தாந்தம் காரணம். அதனால அதை நாம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, எதற்கெடுத்தாலும் பெரியார் குறித்து விமர்சனம் வைக்கிறீங்களா சார்? பெரியார் வந்து அவர் சொல்லவே இல்லை தானே இங்க சில அமைப்புகள்லாம் சொல்றாங்க. புக்ல இருந்திருந்தெல்லாம் வந்துட்டு நீங்க கதையா சொல்லக்கூடாது.
நீங்க தமிழர் தலைவர் ஈவேராங்கிற புஸ்தகத்துல பெண்கள் பற்றி, குடும்ப உறவுகள் பற்றி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
நான் சொன்ன வார்த்தை, நான் அந்த ஒரு பேரா ஃபர்ஸ்ட் பேராவே சொல்றேன். ஈவேரா அவர்கள் தினந்தோறும் விலைமாதர் வீடு புகுந்து வருவார். விலைமாதர்கள் வீட்டிற்கு கூட்டாளிகளோடு போவார். குத்தம் பண்ணாலும் கும்பலாத்தான். அதுக்கப்புறம் விலைமாதர்களோடும் நண்பர்களோடும் காவிரி ஆற்றங்கரையில் கூத்தடிப்பார். அதற்கு வீட்டிலிருந்து உணவு சமைத்து வர வேண்டும். அந்த உணவு சமைத்து அனுப்புறது யாரு? நாகம்மையார். நான் கேட்கிறேன், இதை பற்றி நான் வந்து பன்னிரெண்டு ஆண்டு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆஹ் வள்ளுவர் கோட்டத்துல ஒரு போராட்டத்திலே பேசியிருக்கேன். நான் மனைவிய விலை மாதர்களோடு ஒருத்தர் கூத்தடிக்க, இந்த வார்த்தை கூட சிதம்பரனாரோடது, ஹெச் ராஜா இல்லை. அப்போ இந்த கூத்தடிக்கிறதுக்கு மனைவியை சோறு சமைச்சு கொடுன்னா அது பெண் அடிமையா பெண் விடுதலையா? இவர் அந்நிய நாட்டில் இருந்தாலும் அம்மனமா இருப்பேன்னு இருந்தவர் தானே இவராங்கிறேன் நான். வெளிநாட்டுக்கு போயிட்டு நிர்வாணமா இருந்தாருன்ற சம்பவம் பெரியார் லைஃப் ஹிஸ்டரியில இருக்கா இல்லையா? சோ ஒரு எக்ஸிபிஷனிஸ்ட் பெர்மிசிவ் சொசைட்டி கொண்டு வரணும்னு விரும்பினார். எந்த ஒரு ஒழுக்க கட்டுப்பாடும் இல்லாத, யார் வேணா எப்படி வேணா. ஏன் ஈவேரா வந்து பெண்கள் பெண் அடிமைக்கு காரணமா இருக்கிறது கர்ப்பம் தரிப்பது, அதனால கர்ப்ப பைய வெட்டி வீசு சொன்னாரா சொல்லலையா? அப்புறம் சொல்லலைன்னு எங்க சொல்றீங்க? அவர் சொன்ன ஒன்னு ரெண்டு வார்த்தைக்கு ஆதாரம் கேட்கறாங்க, இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தீக்காவுல நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நவம்பர் மாசம் அஞ்சாம் தேதி அன்றைய பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் அன்றைய முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதுல ஈவேராவை பற்றி ஜவஹர்லால் நேரு என்ன இருக்கார்? ஈவேரா மாதிரி யார் பேச முடியும்? Lunatic, anti social element, criminal and இவரை வந்து லுனாட்டிக் அசைம்ல சேர்த்து அவரோட பெர்வர்டட் புத்திய ட்ரீட் பண்ணணும். இத்தனையும் ஜவஹர்லால் நேரு எழுதியிருக்கார். சரி, அதுல என்ன சொன்னதுக்காக ஐம்பத்தி நாலு நவம்பர் நாலாம் தேதி தஞ்சாவூர்ல பேசும் பொழுது ஈவேரா சொல்றார், நவம்பர் இருபத்தி ஆறு கான்ஸ்டிடியூஷன் டே, அப்பதான் அரசியல் சட்டம் இதுக்கு வந்தது. ஆனா அது இம்ப்ளிமெண்ட் ஆனது ஜனவரி இருபத்தி ஆறுனால அதை நம்ம குடியரசு தினமா அது அமலுக்கு வந்தது. ஆனா அரசியல் சட்டம் வெளியிடப்பட்டது நவம்பர் இருபத்தி ஆறு. இந்த நவம்பர் இருபத்தி ஆறுக்குள் குறைந்தது ஓராயிரம் தமிழ் பார்ப்பனர்களை கொலை செய்ய வேண்டும்னு பேசியிருக்காரா இல்லையா? இப்ப சொன்னோம்னா இல்லவே இல்லை, அவர் பூணல் தான் அறுக்க சொன்னார், குடுமிய கூட இல்லை. அப்படி பேசுற ஃப்ராட்ஸ், திராவிடியன் ஸ்டாக்னு சொன்னாலே ஃப்ராட்ஸ், சீட்ஸ். ஈவேரா சொல்றார். ஏன் அவர் ஏன் குறிப்பா தமிழ் பிராமின்ஸ்னு பேசணும்? தமிழ் பார்ப்பனர்கள் இல்லைன்னா உவேசா திருப்பியும் பிறக்க கூடாது இல்ல, அந்த சமுதாயத்தை அழிச்சிடணும் இல்ல. ஒரு பரிதிமாற் கலைஞர் தன் பேரையே சூரிய நாராயண சாஸ்திரிங்கிறத தமிழ்ல மாத்தின்ற தமிழ் பற்றாளர் இனிமே உருவாகக்கூடாது, அழிச்சுடு, கொலை பண்ணிடு. அதே மாதிரி சுப்பிரமணிய பாரதியார், நீங்க தமிழ் மொழியை பத்தி எவ்வளவு கேவலமா பேசினார் ஈவேரா, காட்டுமராண்டி மொழி. இந்த நான் ஹிந்தியை எதிர்த்தேன், இந்த தமிழ் சனியம் வரணுங்கிறதுக்காக இல்லை. இதெல்லாம் ஈவேரா யூஸ் பண்ண வார்த்தைகள். அவ்வளவு பெரிய தமிழ் விரோதி சார். கலாச்சாரம் பண்பாடு இல்லாத ஒரு பெர்மிசிவ் சொசைட்டியை கொண்டு வரணும் அப்படின்னு. சரி, எல்லாரும் கர்ப்பப்பையை நீக்கிடுன்னா சமுதாயம் அப்புறம் எப்படி இருக்கும்? குழந்தை எப்படி பிறக்கும்? இது என்ன ஒரு சோசியல் லீடரா? அதான் நேரு சொல்றார், பெர்வர்டட் மைண்ட். ஜவஹர்லால் நேருவோட வார்த்தை, என் வார்த்தை இல்லை இப்ப எதுவுமே நம்ம பேசுறது. நான் ஜவஹர்லால் நேரு அவர்கள் எழுதினா அந்த கடிதத்தையே என்னோட எக்ஸ் வலைதளத்துல போட்டிருந்தேன் ஒரு ஒரு மாசம் முன்னாடி. ரொம்ப மோசமான பெர்வர்டட் ஒரு கும்பலை தமிழ்நாட்டுல வளர்த்துவிட்டோம். தமிழின் பெயரால் தமிழை அழித்தவர்களை. ஏன்னா என்னால இன்னும் வித் எவிடன்ஸ் சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பள்ளிக்கூடத்துல தமிழ் படிக்காம யாரும் டிகிரி வாங்க முடியாது, எஸ்எல்சி படிக்க முடியாது. ஆனா இன்னைக்கு டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் தமிழ் எழுத தெரியல சார், தமிழ் அழிச்சுட்டாங்க. இந்த சனியன் தமிழ் கூடாதுன்னு ஈவேரா சொன்னதை செயல்படுத்திய கூட்டம் இந்த திமுக கூட்டம். ஏன்னா நீங்க சோசியல் மீடியால பாருங்க, நீ நலமானா என்இஇ என்ஏ எல்ஏ எம்ஏ. காரணம் நீ நலமான எழுத தெரியாது சார் தமிழ் குழந்தைக்கு. அந்த நிலையில தமிழை அழிச்ச கூட்டம் இந்த திராவிடியன் ஸ்டாக். ஆகவே இந்த திராவிடியன் ஸ்டாக்கை லாட் ஸ்டாக் அண்ட் பேரல் தமிழக அரசியல் களத்துல இருந்து அழிக்காம தமிழ் மொழிக்கு வாழ்வு இல்லை, எதிர்காலம் இல்லை, வெறும் பேசப்படும் மொழியா தமிழ் அழிஞ்சு போகும் இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி இருந்தா. நான் நாற்பத்தி எட்டு திமுக தலைவர்களோட ஸ்கூல் பேர் போட்டிருந்தேன், ரைட் ஃப்ரம் சன்ஷைன் ஸ்கூல் பூரா. நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் பேசினா குழந்தைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஐநூறு ரூபா ஃபைன். நீங்கெல்லாம் தமிழ் பற்றி பேசுறவங்களா அருகதை இருக்கா? அதனால நான் சொல்றேன், ஒழுக்கம் கெட்டதுக்கு திராவிட சித்தாந்தம் காரணம், தமிழ் அழிஞ்சதுக்கு திராவிட சித்தாந்தம் காரணம். அதை நாம நீக்கணும்.
ஆஹ் தமிழக முதல்வர் இப்ப கலாய்வெல்லாம் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு சார் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக. இன்று திருநெல்வேலியெல்லாம் சென்றிருந்தார். அங்க மக்களின் பிரச்சனையா இருக்கிறது இந்த பூஞ்சோலை மக்களின் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு சார். அந்த பக்கம் போகாம அப்படியே கலாய்வெல்லாம் முடிச்சுட்டு இங்க சென்னை வருவது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? இது கலாய்வுங்களா?
நான் என்ன சொல்றேன், காரைக்குடிக்கு வந்தார், ஆனா அரிட்டாபட்டிக்கு போனாரா அப்ப? இல்ல. மத்திய அரசாங்கம் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று டங்ஸ்டன் தொழிற்சாலைக்கு கொடுத்த அனுமதியை ரத்து பண்ணின பிறகு நான் தான் காரணம், நான் தான் காரணம். இந்த கிராமத்துல மரியாதை தம்பராம்பாங்க. எப்படின்னா, இப்ப தேர் வந்து ஓடிட்டு இருக்கு, நிறுத்தணும்னா அந்த கட்டை முட்டு கொடுக்கணும். அந்த அலுவலர் முட்டை எடுத்துட்டு போயில, ஆஹ் நிறுத்து நிறுத்து நிறுத்து, ஏன்னா அது முட்டை போப்பாரு நிக்க போறதுன்னு தெரியும். உடனே அடுத்து திருப்பி தே தேர் ஓடணும் அப்படின்னா அந்த முட்டை எடுக்க போவாங்க. முக்கு முட்டை எடுக்கும் பொழுது ஆஹ் இழு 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 அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் இவர் என்னத்தை சாதிக்கு? He has got neither control on his family nor on the party nor on the government. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் கையில எதுவுமே இல்லை. Totally he has failed as even a leader. அதான் நடந்துருக்கு, அதான் காரணம். அது மக்களோட பிரச்சனைக்காக இவர் போறது இல்லை, திக்காவிட் காட்டணும், அதுக்காக.